நம்மளும் கொஞ்சம் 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 வைக்கணும்ல.
கொஞ்சம் கொஞ்சம் வாச்சணும்ல.
ஏம்மா கொஞ்சம் மைக்கை ஏத்தி வைமா, ஏத்தி வைமானே. மைக் செட்டுக்காரனே கொஞ்சம் மைக் செட்டை வந்து ஏத்தி வைங்கண்ணே.
செட்டுக்கார மச்சான்
வாங்க உள்ள ரூமுக்கு. ஏன் இங்க பத்தி இந்த பிள்ளைக்கு அகத்தை பத்தியா? ஏய் இவன் யார் பிள்ளை? ஏய் இவன் உன் தங்கச்சியா? ரொம்ப சேட்டக்கார பிள்ளையா இருப்பா போலக்க. அடி அங்க பாரு, அண்ணாவிக்கு ஷாக் ஆயிட்டு. யாரு?
அண்ணாவி செய்யறதுக்கு ஆசைப்படுறாராம்.
என்னது எங்க அண்ணனா?
அண்ணாவி செய்யறதுக்கு ஆசைப்படுறாராம்.
நான் செஞ்ச மாதிரி உன் அண்ணாவிய செய்ய சொல்லு பாப்போம்.
கரெக்டா 2 மணிக்கு மேல எங்க அண்ணன் வருவாரு. ஏ சண்டால பாதவத்தி. ஏ எங்க அம்மா குடலு அங்க பாரு, எங்க அண்ணனை பாரு. ஏனே ஏனே நம்மளுக்கு ஆண்டவன் இப்படி படைச்சிட்டான், உன்னால அப்படி செய்ய முடியாது முண்டகண்ணா.
இது கல்லாட்ட.
கல்லாட்டையா? ஆகையால அப்ப எப்படி போய்கிட்டு இருக்கானோ?
ஆமா, ஒரு வாயே இது போல போகுது, இது போல.
எது போல அவர் யார் நினைக்க?
அவன் யாரு?
அவர் யார்?
அவன் யார்?
அவன் தான் எங்க அண்ணன் பல குடும்பத்தை கடத்த பரமசிவம்.
வாரே பாட்டுக்கு வைப்பாளர்.
இங்க பாரு, பார்க்கத்தான் ஆள் அப்படி இருக்காரு. அவர் இளம் நொங்கு, அதை பிடிச்சி நீ தொங்கு.
அத சுத்தி தொங்கு, நீ தொங்குல ஆரம்பிச்சிடலாம்.
அப்ப ஆரம்பிச்சிடலாமா? போடு தந்தன தந்தன தான தந்தன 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 தானா தந்தன தந்தன தான தந்தன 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 தானா தந்தன தந்தன தான தந்தன தந்தானா தானா தந்தானா தந்தானா தானா தந்தானா தன தந்தானா தானா தானா. ஆமா, ஏய் நான் ஒருத்தன் தானே பப்புன்னு ஆடிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா.
இவர் யாரு டவுசர்லாம் போட்டுக்கிட்டு பிள்ளைகிட்ட ஆடிக்கிட்டு கிடக்காரு?
ஆயா முட்டாத்தல உள்ள டவுசரே போடல,
இங்க பாருமா, டவுசர் பெரிய டவுசர் போட்டிருக்காருல்ல.
பெரிய டவுசர் போடல போட்டிருக்காரு.
இங்க அது மட்டுமா?
அது மட்டுமா?
யாருடைய மேலும் அருமை அண்ணாவி அவர்கள் நம்ம ஊருக்கு வந்திருக்கக்கூடிய நமது ஊர் தெற்கு வாகை குலத்திற்கு அருள்மிகு முத்துமாரியம்மன் சந்திரமாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கக்கூடிய அருமையான நையாண்டி ஜெய சக்கரவர்த்தி அவர்கள்.
யார் வேணாம் அவர்கள் கூடிய கூடிய அவர்கள் யார் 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 யார்
யார் யார் யார் வீரர்களை சேர்ந்த மாரிப்பண்ண நையாண்டி மேளத்துக்கு எப்படி தொடங்கணும்?
எப்படியா போடணும்?
எங்க தொடங்க பார்ப்போம்.
அவரை தூக்கி தூக்கி போடு.
எனக்கு மந்திரிங்க யாரும் இல்லை, அடுத்தவன கெடுத்ததில்லை, வயிற்றுல தான் அடிச்சதில்லை, அடுத்தவன கெடுத்ததில்லை, வயிற்றுல தான் அடிச்சதில்லை, குழப்ப நம்பி துணிஞ்சு நீக்கிறேன் நான் உண்மையான ஒரு புள்ள, அதுக்கு ராஜாவுக்கு ராஜா நான்டா, எனக்கு அண்ணன் தம்பி யாரும் இல்லை. ஏ இந்தா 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 ஏ இந்தா ஏ இந்தா ஏ அசக்கு ஏ குமுக்கு குமுக்கு குமுக்கு. ஏம்மா
நல்லா இடிக்கார.
பரவாயில்லையம்மா, பிள்ளைக்கு கம்பெனிக்கு ஆள் எல்லாம் நினைச்சோம், கம்பெனிக்கு விடிய விடிய வந்திருக்காரு. ஆடுவாரு.
நாளைக்கு
நாளைக்கு காலையில போய் வீட்டுல போய் தூங்கிரும். நாளைக்கு தான் கொடை.
கொடை,
ஆனா இன்னைக்கு இவருக்கு கொடை, நல்ல கொடை.
இன்னைக்கு இவருக்கு கொடை.
அது மட்டுமா, கணக்கு பிள்ளை அவர்களுக்கும், ஒரு தர்மகத்த ஐயா அவர்களுக்கும், இருக்க இடம் கொடுத்த ஐயா அவர்களுக்கும், நமது பிரசிடண்ட் ஐயா அவர்களுக்கும், அடுத்தபடியாக நமக்கு பெரிய அவர்களுக்கும், எங்கள் காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிந்து கொண்டு, அப்ப நம்மள ஆறு வைக்கணும்.
டேய், அது அவர்களுக்கும் அவர்களுக்கும் அவங்களுக்கு ஆமா ஆமா ஆமாடா. சரி,
பொறுத்தாலும் பொறுக்கும், சபை பொறுக்காது.
பொறுக்கும் பொறுக்காது, பொறுக்கும்.
சபைகளே பொறுத்தாலும் பொறுக்கும். அந்த டீ குடிச்சிட்டு இருக்காரு பத்தி எங்க அண்ணன் கதிர் துண்டை போட்டுக்கிட்டு மடக்கு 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 மடக்குன்னு.
ஆமா, அது டீ தானே குடிக்காரு, டீ தானே குடிக்காரு.
எப்பல ஒரு நாலு டீசெண்டா டீ குடிக்காருடி.
ஆமா,
அதாவது சாமி பொறுத்தாலும் பொறுக்கும், சபை பொறுக்காது.
பொறுக்காது.
உங்க சாமி என்ன சாமி?
ஏன் சாமி? அம்மன் சாமி.
உங்க சாமி அம்மன சாமியா?
அட முட்டாப்பேல, அம்மன் சாமிடா, அம்மன் சாமி.
ஓ அம்மன் சாமி. உங்க சாமி எத்தனை மணிக்கு வரும்?
கற்களை 6 மணிக்கு டானு நின்றும்.
உங்க சாமி எத்தனை மணி நேரம் ஆடும்?
2 மணி நேரம் தலையை விரிச்சு போட்டு டங்கு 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 டங்குன்னு. ஆமா, பேச்சு கிடையாதா?
தண்ணி குடிச்சிட்டு இருக்காமல, கொஞ்சம் பொறு, அவசரப்படாத. அப்போ உங்க சாமி ஏமா, உங்க சாமி பொம்பளை சாமி கரெக்டா 6 மணிக்கு வரும்.
ஏப்பா பொம்பளை சாமி
2 மணி நேரம் சங்கு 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 சங்குன்னு குதிக்கும்.
குதிக்கும்.
ஆனா எங்க ஆம்பளை சாமி அப்படி கிடையாது.
அப்ப எப்படி?
எங்க ஆம்பளை சாமினா டானு 1 மணிக்கெல்லாம் வல்லையகம்ப பிடிச்சுக்கிட்டு நிப்பாரு,
அதெல்லாம் மல்லைய கம்பு பிடிச்சுக்கிட்டு இருக்காரு, பெரம்பதான் பிடிச்சுக்கிட்டு இருப்பாரு.
பெரம்ப பிடிச்சுக்கிட்டு நிப்பாரு. உங்க சாமிக்கு அருள் வந்தா 2 மணி நேரம் ஆடும்.
ஆடும்
ஆனா எங்க சாமிக்கு அருள் வந்துச்சு நினைச்சுக்கோங்க, 5 நிமிஷம் படுத்துருவாரு.
வந்துச்சுன்னா என்ன செய்யும்? ஏன் உன் சாமிக்கு அருளே வராதா?
மறுநாள் காலையில தான் வரும் பார்த்துக்கோ.
அப்படியா?
அதனால முதல்ல சாமியை வணங்கணும்.
வணங்கணும்.
அம்மா சாமியை வணங்குவீங்களா? ஆத்தால வணங்குவீங்களா? எப்படி வணங்குவீங்க?
ஆத்தா உன் கோவிலில்.
கண்ணுக்கு இனிமையான அருமையான சவுண்ட் சர்வீஸ் நிறுவனம் யார் தெரியுமா?
யார் யார் யார்
அருமையான சவுண்ட் சர்வீஸ் யார் யார் தெரியுமா? யார்? KM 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 audios, KM audios.
தம்பி எதை சொன்னோம்ன
அவனும் KM தான் கண்டுட்டு இருக்கான். அம்மா குதிரை.
எதை சொன்ன?
ஏங்க பாரு, ஏ KM audios நம்ம சவுண்ட் சர்வீஸுக்கு எப்படி தொடங்கணும்?
எப்படி ஆப்பிடணும்?
விவரமா இருக்கும்.
ஆமாடா,
தொழிலாளி வர்க்கத்திலே அவர் ஒருத்தரா அணிப்பவர், அவர் நல்லா இருக்கணும், நாளும் செழிக்கணும், எல்லா மனசுகளும் அவரை வாயார வாழ்த்தணும்.
அவரை நல்லா
நம்ம முதலாளி நல்ல முதலாளி, வெள்ளமதான் புள்ள கண்ணா கொண்ட முதலாளி, எங்க முதலாளி நல்ல முதலாளி, வெள்ளமதான் எங்களுக்கெல்லாம் நல்ல சொத்து சுகந்தான் தந்தது எல்லாம் அந்த தங்க மகன்தான். எங்க முதலாளி நல்ல முதலாளி, வெள்ளமதான் புள்ள கொண்ட கொண்ட முதலாளி.
வாசலிலே ஏத்த வந்த மாவிளக்கு, எங்க குறைய நீ விளக்கு, அடியாலங்காரி அருசுபதேவி, எங்க வாழ்வை காக்கும் மாலையம்மாவே, ஆத்தாவன் கோவிலிலே அலங்கார வாசலிலே ஏத்த வந்தோம் மாவிளக்கு, எங்க குறைய நீ விளக்கு. அடியலங்காரி அரிசுபதேவி எங்க வாழ்வை காக்கும் மாலையம்மாவே. ஆத்தாவன் கோவிலிலே அலங்கார வாசலிலே
ஆவே
மனசார நான் நினைச்ச மகராசன் வேண்டும் அம்மா, கையேந்தி கேட்கும் உன்னை கண் கொண்டு பாரும் அம்மா.
வருவாரு. ஆக
ஆசை வச்ச பொண்ணு மனசு ஆபத்தில் ஆண்கள் மனசு அன்பால் தானே விலகாத.
ஒரு சீவன் கடந்து ஆடுது.
அடியலங்காரி அரசுபதேவி எங்க வாழ்வை காக்கும் மாலையம்மாவே. ஆத்தாவன்
வாசலிலே எந்த வந்தோமா விளக்கு, எங்க குறைய நீ விளக்கு.
அம்மாவன் சந்நிதியில் அநியாயம் தோல் இனிமேலும் தாங்காதம்மா. கண்ணுக்குள் இமையாயிருக்கும் கண்மணி வாழ்வென புரியாதா? பூவாலை மாலை கட்டி போனேன் உனக்கு தெரியாதா? அடியலங்காரி அரசுபதேவி எங்க வாழ்வை காக்கும் மாலையம்மாவே. ஆத்தாவன் கோவிலிலே அலங்கார வாசலிலே.
நீங்க ஆத்தால வணங்கிட்டீங்களா?
ஆமா
நீங்க சாமியை வணங்கிட்டீங்க.
சரி.
பொம்பளை புள்ள இந்த கூட்டத்துல நீ யார வேணாலும் நம்பு.
ஆம்பளை பிள்ளை சரி.
அந்த நிக்கிற மாதிரி எங்க அண்ணன் அவரை பார்க்காத.
ஏன் இந்த பச்சை துண்டு போட்டிருக்காரு அவரையா?
ஏன் இந்த பச்சை தட்டு போட்டிருக்காரு?
கைய போட்டு எதிர போட்டு பிணைஞ்சுக்கிட்டு இருக்காரு பாரு.
ஏமா அவர் சாமிக்கு விரதம் இருந்துகிட்டு இருக்காருமா.
பாரு என்ன பணம் பணைதாரு அங்க பாரு,
அவர் பழ ஜூஸ் போட்டுக்கிட்டு இருக்காரு, வேற ஒண்ணும் இல்ல. ஏகப்பட்ட கூட்டம், அதனால பழ ஜூஸை போட்டுக்கிட்டு கிண்டிக்கிட்டு கிடக்காரு எங்க அண்ணன்.
கிட்டிக்கிட்டு கிடக்காரா?
ஆமா,
அவர் நம்ம என்ன செஞ்சிருவாரா?
பழ ஜூஸ் தருவாரு.
ஏ நான் யார் தெரியுமா நம்புவேன்? இந்த கண்ணாடி போட்டு உட்கார்ந்துருக்காரு பாத்தியா, அவரை தான் நம்புவேன்.
யார் நம்ப? ஏம்மா அவரையம்மா நம்ப போற?
அவர் தண்டு நம்புவேன்.
ஏம்மா ஒரு பிரம்மச்சாரி இல்லாமா? ஏம்மா அவரையே போய் நம்ப போற?
அவரை தான் நம்புவேன்.
அவர் கண்ணாடி போட்டு பக்குவமா இருக்கும்போது அவரை நீ பார்க்கலாமா?
ஏ அவர் என்ன செஞ்சிருவாரு?
அவர் யார மாதிரி இருக்காரு?
அது ஏ பாக்கியராஜ் மச்சான மாதிரி இருக்காரு.
வா வா வாத்தியாரே வா வஞ்சி கொடி நான் கொஞ்சம் கிளி உன் இஷ்டத்துக்கு என்னை கட்டி போடு அடனியாச்சி நானாச்சி. ஹரே ஹரே வா வா ஆத்தி ஆத்தி வஞ்சி கொடி நான் கொஞ்சம் கிளி உன் இஷ்டத்துக்கு என் குஞ்சிய பீடி. ஏ அந்த பையனை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா பாத்தியா?
இப்பதான் தொட்டு தொட்டு ஆடு.
சண்டால பாதை பத்தி அவன் தேங்காய் பழம் நொறுங்கிறான். இங்க பாரு, அவன் ரொம்ப கிட்ட போயிடாம அவனே கரு எனக்காண்டி கரு சும்மா கிடந்து என் தம்பி எனக்காண்டி எக்ஸசைஸ் பண்ணி கிடக்கான், வேலை பார்த்துட்டு இருக்கான்.
ஏண்டா கிட்ட போனா உனக்காண்டி ஆடுவான்.
ஆமா, அது மட்டுமா?
அது மட்டுமா இருக்காது.
சாமி பருத்தாலும் பிறக்கும் சவப்பு இருக்காது. சபையை வணங்கிட்டீங்க.